தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி ஒரு நல்ல நாள்ல உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. கண்டிப்பா இந்த நல்ல நாள்ல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பத்தி பேச போறோம். என்னன்னா, பொதுவாகவே நாலேஜா ஒருத்தர் இருக்கிறாரு, நல்ல சிந்தனையோட இருக்காரு, ஒருத்தர் நல்ல வளர்ச்சி நிலையில இருக்காரு, ஒரு பிசினஸ்ல ரொம்ப மிகப்பெரிய செல்வாக்கா இருக்காரு, எந்த பிசினஸ் செஞ்சாலும் அவர் சக்சஸ் ஆகுறாரு. நம்ம பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்குலாம் ஒரு சிலர் இருப்பாங்க. நம்மளே பார்ப்போம், என்னடா அவருக்கு மட்டும் இப்படி இருக்காங்க, நம்மளும் உழைக்கிறோம், நம்மளும் பாடுபடுறோம், நமக்கு மட்டும் ஏன்டா இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு கூட நம்ம நிறைய நேரங்களில் யோசனை பண்ணியிருப்போம். அந்த சூழலை உருவாக்குறவரே புதன் தான். ஏன்னா நம்ம நல்லா திங்க் பண்ணி நல்லா பாசிட்டிவா நம்மளை வச்சுக்கிட்டா தானே நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு போக முடியும். அப்பேற்பட்ட புத பகவான் இந்த டைம்ல இந்த ஜூன் மாசத்துல கரெக்டா 17ஆம் தேதி அன்னைக்கு, 14ஆம் தேதி அன்னைக்கு கரெக்டா அவர் எங்க போறாரு அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். அந்த மிதுன ராசிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தான் அந்த ராசியுடைய சொந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். கிரகங்களின் அதிபதியே புத பகவான். அப்பேற்பட்ட புதன் ராஜாகன்னு சொல்லக்கூடிய கிரகங்களின் ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானோட இணைகிறார். அந்த ஒரு சூழல் அவருடைய சொந்த வீடு, அது இல்லாம சூரியனோட இணைகிறாரு. இது இல்லாம ராசி, உங்க ராசின்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே விரும்புவோம் அல்லவா? அந்த சுக்கிர பகவானும் இணைகிறார். அப்ப கிட்டத்தட்ட 3 கிரகங்களுடைய இணைவு கிட்டத்தட்ட இந்த ஒரு ஷார்ட் பீரியட் அப்படின்னா ஜூன் 14ல இருந்து கிட்டத்தட்ட 29, ஒரு 15 நாள் தான். ஆனா இந்த 15 நாள் இந்த 3 கிரகங்கள் இருக்காங்க. இந்த 15 நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட அது ஒரு 6-7 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் தான் மாறாரு. ஆனா என்னன்னா ரெட்டை பயிற்சிங்கிறது இந்த புதனை மட்டும்தான். இந்த புதன் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து மிதுன ராசி கடகராசிக்கு பயிற்சியா இருக்க முடியும். பலதரப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு செய்யறார். அவரு என்னெல்லாம் செய்ய போறாரு, உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா வச்சுக்க போறாரு அப்படிங்கிறத மிக டீட்டெயில் நம்ம பார்க்க போறோம். கும்பராசியில பிறந்த உங்களுக்கு இந்த புதன் பகவான் என்ன செய்ய போறார்? ஏன்னா 4வது வீட்டுல குரு அர்த்தாஷ்டம குருவா இருக்காரு. அந்த வீட்டுல இருந்த புத பகவான் 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வீக புண்ணிய ஸ்தானமான உங்க ராசிக்கு 5வது வீட்டுல சூரியன், ஆல்மோஸ்ட் வந்து இந்த புத பகவான், கிட்டத்தட்ட சுக்கிரன், 3 கிரகங்கள் இணைகிறாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி, உங்க ராசியில இருக்கக்கூடிய சனி வக்கரம் பெறுறார். இந்த வக்கர காலத்துல இந்த பயிற்சி உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மையை கொடுக்குமானா கண்டிப்பா கொடுக்க போகுது. ஏன்னா நீங்க எல்லா விதத்திலையுமே ஒரு மனசோர்வு உங்கள்கிட்ட இருந்துட்டே இருக்கு. எதை செய்யறதா, எதை பண்ணக்கூடாது, எப்படி பண்ணா நல்லா இருக்குங்கிற மாதிரியான எந்த சிந்தனையும் இல்லாம தான் பயணிச்சுட்டு இருக்கீங்க. ஏன்னா அடுத்தடுத்த ஏமாற்றங்கள் தொழிலையும் சரி குடும்பத்திலையும் சரி, சம்மந்தமில்லாத விரைய செலவு, சம்மந்தமில்லாத பாதிப்புகளை நீங்க அதிகமா சந்திச்சுட்டே இருக்கீங்க. பொதுவா வந்து இந்த மாதிரியான காலங்கள்ல தேவையில்லாத மன கஷ்டமான சில சூழல்கள் வரும். நீங்க நல்லதை நினைச்சு பேசினாலும் சில கெட்ட விஷயங்களை சந்திக்கக்கூடிய சூழல்கள் வரும். நண்பர்கள் கூட எதிரியாவாங்க. நல்லா பேசிட்டு இருக்கவங்க கூட உங்களை வந்து ஆப்போசிட் பண்ணக்கூடிய சூழல்கள் ஏற்படும். நீங்க இவ்வளவு நம்பி இருந்து இவ்வளவு நம்பிக்கையான ஆளா இருக்கிறாங்களே நம்பினாலும் கூட உங்களை ஏமாற்றம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கையாளுறது ரொம்ப சிரமப்படுவீங்க. உங்களுடைய கூட்டாளி, உங்களுடைய பார்ட்னர் கூட சில சங்கடங்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாகனங்கள்ல பயணிக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக பயணிக்கணும். இதெல்லாம் நீங்க கவனிக்கக்கூடிய விஷயங்கள். ஆனா பட் என்னன்னா நல்ல ரிசல்ட் இருக்கு. 5ல புதன் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க தொழில ஒரு சின்ன லாபங்களை பாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புதிய உத்திகளை கையாளுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க என்ன பண்ணா அகலக்கால் வைக்காம மட்டும் கவனிச்சா போதும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளான அந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும். கணவன் மனைவிக்குள்ளான அந்த அன்பு அன்னோனை அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலியமாக மகிழ்ச்சியும் பிள்ளைகளால சந்தோஷம் அதிகப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு தொடர்பு, வெளியூர் தொடர்பு, வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் அலைச்சலும் ஒரு பக்கம் இருக்கும். அந்த அலைச்சல் உங்களுக்கு ஒரு சில ஆதாயங்களை கொடுக்கும். வெளியூர் சுற்றுலா பயணம் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கும். உங்களால வந்து அடுத்தவங்களுக்கு பல உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்களால உங்களுக்கு சில ஆதரவுகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மெயினா கவனிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கால் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் பாதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நரம்பு பிரச்சனைகள் வந்து போகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. அதே மாதிரி மூன்றாம் நபர்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. வெளி ஆட்கள்கிட்ட தேவையில்லாத உங்க குடும்ப ரகசியத்தை ஷேர் பண்ணாதீங்க. கொஞ்சம் நிதானத்தோட கவனிச்சு பயணிச்சிங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு இல்லாத அளவுக்கு நீங்க இந்த காலகட்டத்தை கடந்து போயிடலாம். அதே மாதிரி வீட்டுல சுபகாரியங்கள், சுப செலவுகளை நீங்க பண்ணலாம். ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, புதிய வேலைகளை செய்யறது, கட்டுமான பணி ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் கூட இந்த காலங்களில் தொடங்கலாம். ஜென்மச்சனி இருக்க என்ன பெரிய பாதிப்பு ஏற்படுத்திடுமா அப்படின்னா பெருசா ஒண்ணும் இல்லை. வக்ர காலம், பாசிட்டிவ் கிரகம் நெகட்டிவ் ஆனா அது நெகட்டிவ், நெகட்டிவ் கிரகம் வக்ரமானா பாசிட்டிவ் கொடுக்கும். அதனால ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதலும் ஆறுதலும் காத்துட்டு இருக்கு. தைரியமா இருங்க, நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பாத்தீங்க புதனுடைய peyarchi எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்து எந்த அளவுக்கான மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத. ஆனா நிறைய பேருக்கு நிறைய கேள்வி எப்பவுமே இருக்கிறது தான். நான் ரொம்பவே பாசிட்டிவா இருக்கிறேங்க, ரொம்பவே என்னால் வந்து என்ன அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுமோ எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்றேங்க, எல்லாமே பண்ணியும் கூட எனக்கு வந்து வளர்ச்சிங்கிறது வரல அப்படிங்கிறது ஒரு சிலருடைய கேள்வியா இருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, சார் என்னால் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கவே முடியல, ஏன்னா எனக்கு ஏதாவது ஒரு வகையில் எனக்கு தடை அதிகமாக வர்றதுனால என்னால் அடுத்தடுத்த வேலைகளை என்னால் செய்ய முடியல, அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ள அடிக்கடி பெரிய சிக்கல்கள் நான் சந்திச்சுட்டே இருக்கேன், குடும்ப வாழ்க்கையில நிறைய சங்கடங்களை நான் சந்திக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்களே நம்ம பார்க்கிறோம். இப்பேற்பட்ட சூழல்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள், நவகிரகங்கள், 9 கிரகங்கள் நம்ம சொல்றோம். இதுல ஒவ்வொரு கிரகங்களுடைய தன்மையை வேறுபடு மாறுபட்டுட்டே இருக்கும். ஆனா உங்களுடைய பிறப்பு பலன் அப்படிங்கிறதுல என்ன மாதிரியான பலன்ல நீங்க பிறந்திருக்கிறீங்க, ஏதாவது கர்மாவுடைய சுவடு உங்க ஜாதத்துல இருக்குதா இல்லையா, உங்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு உயர்நிலை அடையக்கூடிய வாய்ப்பா உங்க ஜாதகம் இயங்கிட்டு இருக்கு, எப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான யோகம் வருது, உங்க ஜாதத்துல என்ன மாதிரியான பாசிட்டிவ் திங்கிங்ஸ் நிறைய இருக்கு, உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் திங்கிங்ஸ் எப்போ உங்களுக்கான பாசிட்டிவ்ல வந்து உங்க லைஃப்குள்ள வரப்போகுது இப்படிங்கிற மிக தெளிவான விளக்கங்களை நம்ம சுய ஜாதகங்கள் செக் பண்றது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
நிறைய பேர் நிறைய இடங்களில் ஜாதகங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு சரியான ஒரு வழிகாட்டியோ சரியான வழிமுறையோ இல்லாமல் இன்னுமே தடுமாறிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அருகில் இன்னும் பெஸ்ட்டான அஸ்ட்ராலஜர் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நம்ம மூலியமாக பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரிக்கு நியர்பை தான் நம்முடைய ஆஃபீஸ் இருக்கு. நேரில் வர முடிஞ்சவங்க வாங்க. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் date of birth, time and birth place detail WhatsApp பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஜாதகத்தை ஃபிக்ஸ் பண்ணி டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஜாதகத்தை மிக தெளிவாக நீங்கள் நேரில் வந்தால் எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்துக்கலாம். அதுக்கான வழிமுறைகள், அதுக்கான வாழ்க்கை தரத்துக்கான நல்ல ரெமெடி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற உங்களுக்கு ஐடியாலாம் நான் ஃபாலோ பண்ணி சொல்லி கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும். இதை பற்றி கவலைப்படாதீங்க. நல்ல நன்மைகள் உங்கள் லைஃப்பில் வரப்போகுது. அதே மாதிரி இன்னும் நல்ல நல்ல வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.